Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி பப்பாளிக்காய் வச்சு டூட்டி ஃப்ரூட்டி செய்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பப்பாளிக்காயை தொலி சீவிட்டு இப்போ நல்லா தொலி சீவியாச்சு. இதை ஸ்மால் ஸ்மால் க்யூப்ஸாக கட் பண்ணணும். இப்போ பப்பாளிக்காவை இப்படி சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. தண்ணி ஊற்றி பாயில் பண்ணணும். வெந்த உடனே அணைச்சிட வேண்டியது. இதை இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க தண்ணியை. அடுத்ததாக ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன் கப் வாட்டர் வச்சு கொதிக்க விடணும். சுகரோட குவான்டிட்டி நம்ம பப்பாயா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த குவான்டிட்டிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சுகர் எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க பப்பாயா துண்டை இதில் போட்டுடணும். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் இதை பாயில் பண்ண விட்டுருங்க. இதில் சுகர் சிரப்பு எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா அதையும் ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம மூணு போர்ஷனாக பிரிக்க போகிறோம். இப்போ ஒரு ஒரு கலர் ஒன்று ஒன்றுலையும் சேர்த்துடலாம். இதில் எல்லோ சக்கை, அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இனி ரெட் கலர், இனி அடுத்தது க்ரீன் கலர். இதை அப்படி ஒரு fifteen minutes ten to fifteen minutes அப்படியே விட்டுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிஞ்சாச்சு. இந்த எக்ஸஸ் சுகர் சிரப்பு போகிறதுக்காக வேண்டி இதை டிஷ்யூ பேப்பரில் விரிச்சிருங்க.
சிலர் இதை சன்ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் நான் வீட்டுக்குள்ளே தான் வைக்கேன். சன்ட்ரை பண்ணால் கொஞ்சம் கூட குவிக்காக ரெடி ஆயிடுது. மூணு கலரும் ரெடி ஆகிட்டு மூணு கலர்ஸையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெட் டூட்டி ஃப்ரூட்டி ரெடி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.